Hello guys, TNPSC group 1 ப்ரிலிமினரிக்கான result வந்து வெளியிட்டாங்க. அதை எப்படி அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். கூகுள் இல்லாட்டி கூகுள் க்ரோமில் tnpsc.gov.in அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. ஃபஸ்ட்டாக வர அந்த TNPSC அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து கிளிக் கொடுங்க. இப்போ நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாம் டேஷ்போர்டு அப்படின்னு இருக்கும். அது கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் ரிசல்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே combined civil service examination in group 1 services அப்படின்னு இருக்குது. அதுலேயே அப்படியே நேராக பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட்டுன்னு இருக்கும். இந்த லிஸ்ட்டை வந்து கிளிக் கொடுங்க. இது வந்து நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால தான் டவுன்லோட் அகைனான்னு கேட்குது. நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆயிரும். இதான் குரூப் 1 ப்ரிலிமினரிக்கான ரிசல்ட் வந்த PDF. இதில் வந்து மேலே நீங்கள் சர்ச் பாரில் போய் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், அதாவது பதிவு எண்ணை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் பாஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பதிவு எண், அதாவது ரிஜிஸ்டர் நம்பர் வந்து காட்டும் இதில். அப்புறம் வந்து இந்த PDF வந்து நம்ம Telegram channel வந்து அப்லோட் பண்ணிட்டேன். Telegram சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.